Survey Mind சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். ஒரு காட்டில் சிங்கம் இருந்துச்சு. என்னதான் காட்டுக்கு ராஜாவாக இருந்தாலும் அது எப்பயுமே சோகத்தோடையே இருந்துச்சு. ஏன்னா அந்த காட்டில் இருக்கிற சேவல் வந்து அப்பப்போ கூவிக்கிட்டே இருக்கும். இதனாலேயே அந்த சிங்கத்துக்கு சரியாக தூக்கமே வரலை. அதனாலேயே இது சோகத்தோடையே இருந்துச்சு. அந்த சோகத்தோடைய சிங்கம் காட்டில் நடந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போது எதிரில் யானை ஒன்று வந்துச்சு. அந்த யானையும் சோகத்தோட அதோட காதுகளை முன்னும் பின்னும் அடித்த வாக்குலேயே வந்துட்டு இருந்துச்சு. உடனே சிங்கம் அதை பார்த்து யானைக்கிட்ட, என்னப்பா இவ்வளோ சோகத்தோட வர? இந்த காட்டில் பலசாலினா நீயும் ஒருத்தந்தான். உன்னை எதிர்த்து எந்த விலங்கும் அவ்வளோ சீக்கிரம் சண்டை போட வராது. இருந்தாலும் சோகத்தோடயே இருக்கிறியே ஏன் அப்படின்னு கேட்குது. உடனே யானை சொல்லுது, ஒரு சின்ன தேனி வந்து என்னை சும்மா டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்குது. அந்த தேனி மட்டும் என் காதில் போய் கடிச்சிருச்சு அப்படின்னா உயிர் போகிற அளவுக்கு எனக்கு வலிக்கும். அதனால தான் என் காதுகளை முன்னும் பின்னும் ஆட்டிக்கிட்டே வரேன் அப்படின்னு ரொம்பவே சோகத்தோட சொல்லி அங்கிருந்து போயிடுச்சு. இப்போது இந்த கதை மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எப்பயுமே சோகம் கண்டிப்பாக நமக்குள்ளே இருக்க தான் செய்யும். ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு சோகம் இருக்க தான் செய்யும். எப்பயுமே நீங்கள் சோகத்தோடையே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட உங்களால் சந்தோஷப்பட முடியாது. ஏன்னா உங்கள் சோகம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற வரைக்கும், அதுவே நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்கள் சந்தோஷப்பட முடியாத அளவுக்கு அது பண்ணிடும். எப்போ நீங்கள் கவலைகளை மறந்து மற்றவங்க கூட பேச ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷமே வர ஆரம்பிக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அதிகமாக பேசுங்க, உங்கள் பேரண்ட்ஸ் கூட பேசுங்க, இல்லை உங்களோட லைஃப் பார்ட்னர் கூட பேசுங்க. உங்களுக்கு குழந்தைகள் இருந்துச்சுன்னா அவங்க கூட பேசுங்க, விளையாடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து எப்போ நீங்கள் ஹாப்பினஸை எடுத்துக்கிறீங்களோ அப்போ இந்த சோகங்கள் அவ்வளோவா உங்களுக்கு பெருசாக தெரியாது. உங்கள் மனசை எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோட வச்சுக்கோங்க. எப்படின்னா பாசிட்டிவ் திங்கராக இருக்கிறது அப்படின்னு தெரியலனா ஏற்கனவே அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அதனால் லைஃப்பில் பாசிட்டிவ் திங்கிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதை வந்து அதிகமாக வளர்த்துக்க பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.